ஸோ பிக் பாஸ் லைவ்ல நடந்த ரெண்டு மெயினான விஷயம். ஒன்று, முத்துக்குமார் மற்றும் ராயனுக்கு இடையே ஒரு பயங்கரமான பேச்சுவார்த்தை, நிறைய டிஸ்கஷன் போச்சு. இந்த கேமோட நெகட்டிவ்ஸ் என்ன, பாசிட்டிவ்ஸ் என்ன, எப்படிலாம் பேசணும், என்னெல்லாம் இது இருக்குன்ற மாதிரி ஒரு டைமென்ஷனை பற்றி ஒரு டிஸ்கஷன். இன்னொரு பக்கம் சௌந்தர்யா வந்து விஷாலோட நாடக காதலை வந்து அம்பலப்படுத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் விளையாடுறது சரி கிடையாதுன்றதை பற்றி பேசிட்டு, சாச்சனாவை பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சத்யா கூட பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த லைக்கை போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். நீங்கள் லைக்கு போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம், மறக்காமல் போட்டுருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை மட்டும் போட மாட்டீங்க, அதை மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கிச்சனில் இன்னைக்கு சமைச்சிட்டு இருந்தாங்க ராயன் மற்றும் முத்துக்குமார். இது காலைல நடந்த ஒரு மதியமாக நடந்த இன்சிடென்ட் தான். ஓகே, அந்த பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட்டுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் தான். ஓகே, அப்போ என்ன கேட்குறாரு ராயன் கிட்ட முத்து கேட்குறாரு, ஆமாம் எனக்கு என்னோட நெகட்டிவ் என்ன நினைக்கிற, எனக்கு என்ன நெகட்டிவாக இருக்கும்னு நீ நினைக்கிறேன்னும் போது முத்துக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா ராயனோட அப்சர்வேஷன் வந்து முத்துக்கு எதிராக நிறைய விஷயங்கள் கரெக்டாக இருக்குது அப்படின்றது தெரியுது. முத்துவும் தான் கேட்குறாரு, இல்லை முத்து இப்போதைக்கு நீ எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுறேன்னு எனக்கு தெரியுது, ஸோ அதெல்லாம் ஓகே தான், அது உனக்கே தெரியுது என்னென்ன தப்புன்றது உனக்கே தெரியும், அதுக்கேற்ற மாதிரி தான் நீ பிஹேவ் பண்ணுற, அதெல்லாம் நடந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் கரெக்டு தான். ஏன்னா இப்போ இதில் ராயனுமே அந்த இடத்துல தெளிவாக தான் இருக்காரு. ஏன்னா நமக்கு கிடைக்கிற முத்துவோட வீக்னஸ் சொல்லிட்டு அவன் கரெக்ட் பண்ணிடுவான். அப்போ நம்ம எப்படி கேம் பிளே விளையாடணும்னு இருக்கு இல்லையா. ஸோ அங்கே பின்னாடி அங்கே ஜாக்லின் கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி, இந்த இடத்துல வந்து அந்த உண்மையை சொல்லாமல் அப்படியே மறைச்சிட்டார். அது வந்து ஸ்மார்ட் பிளே தான். இப்போ எனக்கு இருக்கிற டூல் அதுதான், நான் அதை வச்சு அடிக்க தானே முயற்சி பண்ணுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் நான் கன்வே பண்ணுவேன், நான் கன்வே பண்ண மாட்டேன். அது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாரு முத்துக்குமார் சொல்றாரு, இந்த கேமை நம்மளா இருந்துட்டு விளையாட்டு போனோம், எனக்கு இங்கே ஃபேக்காக இருக்கிறதுக்கெல்லாம் முடியாது, ஃபேக்காக இருந்துட்டு போனால் நம்ம மாட்டிப்போம், இங்கே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கணும். ஸோ நான் இங்கே ஒரு மாதிரி இருந்துட்டு வெளியே போயிட்டு இதெல்லாம் பண்ணோன்னா அது அப்பட்டமாக தெரிஞ்சிடும்ல. ஸோ நம்ம பொய் பேசுகிறோம், பொய்யா இருக்கிறோன்ற மாதிரி அப்பட்டமாக தெரிஞ்சிடும், அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து நிறைய எனக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது, என்னோட அறம் சார்ந்த விளையாட்டு நிறைய இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான் மாற்றி தான் பண்ணிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் இங்கே முத்துக்குமார் பேசிட்டு இருக்காரு. உண்மையாக இருந்துட்டு போகணும், மாற்றி பேசினா நம்ம எப்படியா இருந்தாலும் அப்பட்டமாக மாட்டிப்போன்றது முத்துக்குமார் பேசுறாரு. அடுத்து முத்துக்குமார் கிட்ட வந்து ரயன் கேட்கிறாரு, என்னுடைய கேம் பிளே எப்படி இருக்கு, ஏன்னா உந்துல எந்த என்ன நெகட்டிவ் தெரியுது அப்படின்னும் போது ஓப்பனா சொல்றாரு முத்து, கோவா கேங்ல வந்து ரெண்டு பேர் மட்டும் தான் வெளிப்படையா தெரியுற மாதிரி தெரியுது. ஒன்னு ஜாக்லின் வெளிப்படையா தெரியுறாங்க, இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி வெளிப்படையா தெரியுறாங்க. இந்த ரெண்டு பேர் தான் ஹைலைட்டா தெரியுறாங்களே தவிர்த்து நீயும் வெளிப்படையா தெரிய மாட்டேங்கிற, சௌந்தர்யாவும் வெளிப்படையா தெரிய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஆக்சுவலா அந்த கோவா கேங்க தான் ஃபால்ட், அதனால பல பேர் வெளிப்படையா தெரிய மாட்டாங்கன்ற அந்த ஒரு point I will stick on to the Muthukumar அப்படின்றத நான் அக்ரி பண்ணிக்கிறேன். ஏன் பல பேர் என்ன வந்து முத்துக்குமாரோட பிஆர், முத்துக்குமாரோட சொம்புலாம் சொல்றீங்க. அது யாரை பத்தி கண்டென்ட் வருதோ அதை ஏன் பேச முடியும், கண்டென்ட் லைவ்ல எது வருதோ அதை தான் பேச முடியும். நீங்க அதுக்கு போன வாரம்லாம் ஜாக்லின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நான் என்ன பண்றது, இருக்கிற கண்டென்ட் தான் நான் சொல்ல முடியும், அதை டெலிவர் பண்ண முடியும், அதை மட்டும் தயவு செய்து புரிஞ்சுங்க. அது சொன்னார் இல்லையா, அந்த ஒரு பாயிண்ட் நான் அக்ரி பண்றேன். கண்டிப்பா இந்த வாரம் வந்து கோவா கேங்க்கு ஒரு மிகப்பெரிய அடிதான், அதுல மாற்று கருத்து இல்லை.
உடனே சொல்றாரு, அப்படிலாம் இல்லை, எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஜாக்லினோட பாயிண்ட் சொல்லுவா, ஜாக்லின் இது ஜெஃப்ரிக்கு பாட்டு தெரியும், ஜெஃப்ரி எனக்கு ஜாக்லின் மாதிரி பேச வராது, இது பண்ண முடியாது, எனக்கு எங்கே ஸ்கோர் பண்ணணுமோ அங்கே அழகாக நான் பண்ணுறோம். நீங்கள் வெளிப்படையாக பார்க்குறீங்க கோவா கேங்க, ஆனால் உள்ள என்ன நடக்குது, உள்ள யார் யார் என்ன பேசுகிறா, யார் யார் எது இதெல்லாம் பேசுகிறோன்றது உங்களுக்கு தெரியாது இல்லையா? அது ஒரு மாதிரி நடந்திருக்கு முத்துன்ற மாதிரி இது ஒரு பக்கம் சொல்றாரு. இது வந்து ஒரு இன்புட்டாக எடுத்து இண்டிவிஜுவலாக வந்து ப்ளே பண்ணலாம். அதை எடுக்காம அதை வந்து முத்துக்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுத்துட்டு இருக்காரே தவிர்த்து அந்த ஒரு பாயிண்ட் உண்மைன்னு அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா போன வாரம் நல்லா இருந்துச்சு, இந்த வாரம் வந்து அந்த டீமாலேயே பேக் ஃபயர் ஆகுதுன்றது தான் ஒரு பாயிண்ட் எல்லாருக்குமே. ஓகே, அதை ஒரு பக்கம் சொல்றார் ராயன். ராயன் கிட்ட முத்து சொல்றாரு. உடனே ராயன் சரி ஓகே நான் பார்க்குறேன், ஆனால் வந்து நாங்கள் எங்களுக்குள்ளேயே இருக்கிறது இதுதான் ஃபன்னு, இதெல்லாம் பண்ணுவோமே தவிர்த்து நாங்கள் எங்கள் கேம் இண்டிவிஜுவலாக தான் விளையாடிட்டு இருக்கோம், தனித்தனியாக எங்கள் கேம் உண்டு, அந்த கேம் உண்டு மட்டும்தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோமே தவிர்த்து வேறு எதுவுமே பண்ணுறதில்ல முத்து அப்படின்ற மாதிரி சொல்லிடுறார். ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து சௌந்தர்யா இருக்காங்க இல்லையா, சௌந்தர்யா இந்த பக்கம் நின்றுட்டு வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அது அப்படியே வெஷல் வாஷிங் பின்னாடி சத்யா கிட்ட வந்து சத்யா வெஷல் வாஷ் பண்ணிருக்காரு. அப்போ சொல்றாங்க, சாச்சனா வந்து இந்த என்னது சுய புத்தி இல்லைன்னு சொல்லும்போது எதுக்கு அவளை ரியாக்ட் பண்றா, அவன் வந்து அந்த பண்ண விஷயத்துக்கு தானே சொன்னாங்க, அதுக்கு அவளை ரியாக்ட் பண்ணுவாளா, இதெல்லாம் பண்ணுவா, எனக்கு கடுப்பாகுது ப்ரோ, ஏன் ப்ரோ இப்பெல்லாம் பண்றா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அவங்க இன்சிடென்ட்ஸ்ல சொன்னாங்க அந்த பொண்ணுக்கு அவுட் ஆகுதுன்னு சொல்றது அந்த பொண்ணு தெரிவிச்சிருச்சு. இதுக்கப்புறம் அதை வேற மாதிரி பயன்படுத்தி சொல்றதும் சொல்லாததும் அது சௌந்தர்யாவோட கணக்கு. அப்படி கேள்வி கேட்டாங்கன்னா அது இனிமேல் நீங்க தான் ஃபேஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஸோ அது எனக்கு சாச்சனா பண்ணதெல்லாம் பிடிக்கல, அந்த பர்சனல் ஐட்டம் எடுத்தது இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் அந்த கோவத்தை வெளிப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்றாங்க. அடுத்து முத்துக்குமார் என்ன சொல்றது, முத்துக்குமார் இங்கே இந்த வீட்டில் அவன் அவனா இருக்கானா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி முத்துக்குமார் அவர் அவரா இல்லை, உண்மையாவே இல்லை அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. இதே தான் போன வாரம் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை ரஞ்சித் கிட்ட பேசும்போது முத்து வந்து நடிச்சுட்டு தான் இருக்கான்னு அப்பயும் சொல்லுவாங்க. இந்த இடத்துல முத்து உண்மையா இல்லை நடிக்கிறான். இப்போ உண்மையா இருந்துட்டு தான் பிரதர் கப்பு வாங்கணும். ஒருவேளை முத்து கப்பை ஜெயிச்சுட்டு போனாலும் என்ன கேடுது, அவன் அவனா இருந்து கப்பை ஜெயிச்சானா இல்ல, அவன் முழுக்க முழுக்க நடிச்சு தான் கப்பை ஜெயிக்கிறான்னு அர்த்தம். ஸோ அவன் அவனா இல்லை, நான் நானா தான் இருக்கேன். சௌந்தர்யா என்ன ட்ரை பண்றாங்கன்னா முத்து இந்த இடத்துல ஃபேக்கா இருக்கான், நடிச்சிட்டு இருக்கான்ற ஒரு இமேஜ் கிரியேட் பண்றாங்க. இந்த இடத்துல நான் ரியாலிட்டியா உண்மையா இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. எனக்கு என்னன்னா இது சௌந்தர்யா வந்து பல நாள் இந்த ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணாமலாம் இல்லை. ஸோ அந்த கருத்து கன்வே யார்கிட்டலாம் கன்வே ஆகுதோ அந்த கன்வே பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு அதை தெரிவும் படுத்திடுறாங்க. இது ஒரு பேட்டர்னாவே இருக்கு சௌந்தர்யா. ஏன்னா நீங்க ரெகுலர் பேட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ரஞ்சித் கூட, இந்த வாரம் சத்யா கூடன்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் நடந்துகிட்டே இருக்கு. அதில் முத்துக்குமார் இப்படி தான் இருக்கான், கம்ப்ளீட் ஃபேக்கு, அவன் அவனாவே இல்லை அப்படின்றது. அப்போ அவன் கப்பு ஜெயிச்சா மட்டும் என்ன பிரயோஜனம், அது மேட்ரு இல்லை. அவன் அவனா இருந்தது கப்பு ஜெயிச்சாதான் முக்கியமே தவிர்த்து கேமுக்காக ஒன்று பண்ணி கப்பு ஜெயிக்கிறதுலாம் ஒரு சுவாரஸ்யமே இல்லைன்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜாக்லின் வந்து செல்ஃபிஷ் தாங்க, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. அவள் செல்ஃபிஷாக தான் இருக்கா, I agree, செல்ஃபிஷாக தான் இருக்கா. இதை இங்கே கேட்டாலும் நான் சொல்லுவேன், வீட்டுக்கு வெளில வந்து கேட்டாலும் நான் சொல்லுவேன். யார் என் ஃப்ரெண்ட்ஸு தப்பு பண்ணால் தப்புன்னு என்னால் ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்ல முடியும். ஓகே, அதே மாதிரி நான் தப்பு பண்ணால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி சொல்லணும் தான் நினைப்பேன். இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுறலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் வீட்டுக்குள்ளேயும் ஒன்றா தான் இருக்கேன். ஜாக்லின் வெளியே போயிட்டு இருந்தாலும் அவள் பண்ண தப்புனா தப்புன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரிலாம் நடிக்க எனக்கு தெரியாது, நான் ரியலாக இருக்கேன்ற மாதிரி சௌந்தர்யா இது ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறாங்க.
ஓகே ஓகே புரியுதுடா, நமக்கு தான் இந்த இடத்துல புரிதல் இல்லாமல் புரியாமல் எல்லாம் இப்படி தான் நம்ம மக்கு சாம்பிராணி மாதிரி இருக்குன்ற மாதிரி இவர் வேற சத்யா வேற பேசுறாரு. நமக்கு தான் ஒன்றும் தெரியல, நமக்கு தான் எதுவுமே தெரியாமல் புரிதல் இல்லாமல் கேம் விளையாடிட்டு இருக்கோன்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் பேசுறாரு. இது 3 பேர் முடிஞ்சதுக்கப்புறம் டைனிங் டேபிள் உட்காந்து பேசுறாங்க. டைனிங் டேபிள்ல பக்கத்தில் நின்றுக்கிட்டு பேசுறாங்க. அப்போ என்ன சொல்றாரு சத்யா, இவங்க சொல்றாங்க சௌந்தர்யா சத்யாவை பார்த்து, ஆனால் இங்கே விஷாலு தர்ஷிகா வந்து எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. தர்ஷிகாக்கு இந்த வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி தான் லவ் பிரேக்கப் ஆச்சு. ஓகே, பிரேக்கப் ஆகிட்டு அந்த ஃபீலிங்ஸ்லேருந்து எப்படி உடனே வெளியே வர முடியும்? It will take some time இல்லை, ரொம்ப டைம் எடுக்கும் அதுலேருந்து வர்றதுக்கு. ஒரு 7 வருஷம் காதல் கதைனா அதை விட்டு வெளியே வரதுக்கு டைம் எடுக்கும் தானே, அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவோம் தானே. இப்போ சடனாக வந்து லவ் வந்துருச்சு, க்ரஷ் வந்துருச்சு, இதெல்லாம் சொல்லும்போது இது எனக்கு உண்மையாகவே தெரிய மாட்டேங்குதே, ஃபேக்காக இருக்குதே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா அதை தம்மா நான் நேற்று போய் கேட்டேன், இவங்க டாஸ்க்குக்காக இதுக்காக இந்த சஸ்டெயின் பண்ணுறதுக்காக ஏதோ ஒன்று பண்ணுறாங்களோ, இது ஒரு பிளானாக மாற்றிட்டு போகிறாங்களோன்னு நான் கேட்டேம்மா அப்படின்ற மாதிரி சத்யாவும் சொல்கிறார். ஆமாம், சத்யா நேற்று கேட்டார், 2 வாட்டி கேட்டார். அது தர்ஷிகா அதை பயன்படுத்தாமல் அதை அப்படியே நாசுக்காக கடந்து போகிறாங்க அந்த இடத்துல, அதுக்கு ரியாக்டே பண்ணல. அது எனக்கு உண்மையாகவே தெரில, ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணுறாங்களோ ஏதோ ஒரு இது பண்ணுறாங்களோன்ற மாதிரி சௌந்தர்யாவும் கண்டுபிடிக்கிறாங்க. நேற்று முத்துக்குமார் போட்டு உடச்சு விட்டான், இன்னைக்கு சௌந்தர்யா போட்டு உடச்சு விட்டு சத்யாவும் அதை கேட்டார், இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலான்ற மாதிரி தலையாட்டிக்கிறார். இதை போயிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சத்யாவே போயிட்டு அந்த இடத்துல சௌந்தர்யா அதை பற்றி பேசினாடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சத்யாவுக்கு அந்த டவுட் இருக்கு. இன்னொரு பக்கம் விஷால் கிட்ட போய் அவர் கேட்டாலும் ஓகே, ஏன்னா விஷாலும் சத்யாவும் பேசிக்கிறாங்க அந்த லவ் மேட்டரை பத்தி, இதெல்லாம் பத்தி சத்யாவுக்குமே புரியுது. ஆனா என்ன, விஷால் மேல தப்பு இல்லை, தர்ஷிகா மேல தான் தப்பு இருக்குன்ற மாதிரி சத்யா நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா விஷால் மேலேயும் தப்பு இருக்கு, விஷாலும் அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறான்ற மாதிரி சத்யாவுக்கு எப்பதான் அந்த புரிதல் வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இது நான் சொல்லணும்னு கன்வே பண்ண 2 விஷயங்கள் கன்வே பண்ணாம விட்டுட்டேன், அதையும் கன்வே பண்ணிட்டேன். அடுத்த லைவ்ல என்ன நடக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.